Hi friends, welcome to Kamala's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான புட்டு தான் செய்ய போகிறோம். இந்த புட்டு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முளைக்கட்டிய பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு கடையில் வாங்கின புட்டு மாவு எடுத்திருக்கேன். நம்ம பச்சை பயிரை ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுறணும். வறுத்து வச்சுருந்த பச்சை பயிரை நல்லா சூடு ஆற வச்சுருவோம். புட்டு மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்குவோம். கையில் பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதுக்க வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். பச்சை பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சிட்டு வந்த பச்சை பயிரை நம்ம புட்டு மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த புட்டை நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். உங்கள் வீட்டில் புட்டுக்குழல் இருந்தால் அதுலேயும் நம்ம வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி தட்டில் வேக வைக்க போகிறேன். புட்டு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். அதோட தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குவோம். இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்குவோம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த ஹெல்த்தியான புட்டை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.